வணக்கங்க. நாம் இன்னைக்கு மீல் மேக்கரை வச்சு சூப்பரான ஒரு கிரேவி. ஆமாங்க, இது சப்பாத்தி, பூரி, ஒயிட் ரைஸ், அதே மாதிரி ஃப்ரைட் ரைஸ் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி வெரைட்டி ரைஸுக்கும் சூப்பராக செட் ஆகுங்க. இந்த கிரேவியோட அந்த டேஸ்ட் இருக்கு இல்லையா, அது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த நான்வெஜ்ஜு தோத்துருங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வாங்க செய்யலாம். மீல் மேக்கர் ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கீங்க. இந்த மாதிரி துருவிக்குங்க. நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கீங்க. கிழங்கு சேர்த்துருங்க. இப்போ மசாலா சேர்க்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கலாம். உப்புத்தூள் சேர்த்துக்குங்க. இது கூடயே அரிசி மாவு, கான் மாவு ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இது பிசைஞ்சிட்டு இதில் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பூண்டு கொஞ்சம், வெங்காயம் கொஞ்சம், இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. மாவு எடுத்து உருட்டி பாருங்கள். இந்த பக்கம் எண்ணெய் காயுதுங்க. இன்னொரு கடாயில் குழம்புக்கு தாளிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் சோம்பு சேர்த்துக்குங்க. பொரியட்டும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட பூண்டு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ நறுக்கின தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் மூணு தக்காளி சேர்த்துருக்கேங்க. புளிப்புக்கு தக்காளி மட்டும்தாங்க. மசாலோட அளவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. இப்போ மசாலா சேர்த்துட்டு அரைச்ச தக்காளி விழுதை சேர்த்துக்குங்க. இந்த தக்காளி மூணு, முந்திரி பத்து, சோம்பு ஒரு டீஸ்பூன், அப்புறம் பூண்டு, பொட்டுக்கடலை, உருளைக்கிழங்கு சேர்த்து நைஸாக அரைச்சிக்குங்க. தக்காளி விழுதில் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கிடுங்க. இது கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இதில் புளிப்புக்காக நம்ம புளியோ லெமனோ சேர்க்க போகிறது இல்லைங்க. இப்போது அந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த தக்காளியோடு சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு கொதிக்கட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. உருண்டைகளை போடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நிதானமாக எரிய விடுங்க. நல்லா வேகட்டுங்க. இப்போ எடுத்துடலாம். சிம்மு மீடியம்னு மாற்றி மாற்றி வைங்க. அனல் சரியாக இருக்கணுங்க. பாருங்கள், உருண்டை வந்து சூப்பராக இருக்குங்க. இது வெறுமனே அப்படியே சாப்பிட்லாங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த பொரிச்ச உருண்டையெல்லாம் அந்த குழம்புல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மெதுவாக கலந்து விடுங்க. அரை கப் கெட்டி தேரை அடித்து வச்சுருந்தேங்க. இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வரட்டுங்க. நல்ல வாசனை வருதுங்க. பாருங்கள், இந்த குழம்போட வாசனை அப்படியே கம கமன்னு மணக்குதுங்க. சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டான சூப்பரான இந்த சோயா கிரேவியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.